நம்ம Om Sai Real Estate viewers அனைவருக்கும் சாய் வணக்கம். நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற லேண்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா தாமரைக்குளம் ஏரியாவில் அமைஞ்சிருக்கிற, தாமரைக்குளம்லேருந்து மேற்கு பகுதியில் ஒரு 5 மினிட்ஸ் ட்ராவலில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான 1 ஏக்கர் விவசாய நிலம் தான் நம்ம பார்க்குறோங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்கன்னா நல்லா சோளப்பயிர் வந்து விதைச்சிருக்கிற ஒரு சூப்பரான 1 ஏக்கர் விவசாய நிலம் தான் நம்ம பார்க்குறோங்க. இந்த 1 ஏக்கர் விவசாய நிலம் வந்து பார்த்துட்டிங்கன்னா தாமரைக்குளத்துக்கும் பக்கமாக இருக்குது, கிணத்துக்கடவுலேருந்து வந்து பக்கமாக இருக்குது. மெயின் ரோட்லேருந்து 5 நிமிஷம், அதிகபட்சம் 5 நிமிஷம் வந்து நம்ம வந்துக்கலாமுங்க. ரேட் அப்படின்னு பார்க்குறப்ப வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு 60 லட்ச ரூபாய்க்கு நம்ம வந்து பண்ணி கொடுக்கலாம். நேரில் வந்து பாருங்கள். தார் ரோடு பேஸ்லேயே இருக்குது. தார் ரோடு பேஸில் நல்லா சமசதுரமான பிட்டு. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நேரில் வந்து பாருங்கள், நீட்டாக பண்ணி கொடுத்துடலாம்.
நம்ம லேண்டுடைய வீடியோ அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு நல்லா சமசதுரமாக வந்துடுது. பூமியை பொறுத்தளவுக்கு வந்து வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. செம்மண் காடு பக்கத்தில் வந்து டிராக்டரில் உழவு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து பார்க்குறப்ப உங்களுக்கே தெரியும், நல்லா சூப்பரான செம்மண் காடுங்க. தார் road face, full road base வந்துடுதுங்க. ரோடு ஃபேஸுமே உங்களுக்கு நம்ம காமிச்சிடுறோம். வீடியோவில் கார் நிற்கிது பார்த்தீங்களா, அங்கே தான் ரோடு ஃபேஸு. ரோடு பேஸ்லேருந்து அப்படியே நம்ம காட்டுக்குள்ளே வந்துக்கலாம். யாருடைய காட்டுக்குள்ளேயும் நம்ம போக தேவையில்லை. வீடியோலேயே வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு ரோடு பேஸ் இருக்குங்கிற கவர் பண்ணி காமிச்சிருக்கோம். அது நீங்கள் இப்போ பார்க்கலாம். இப்போ ரோட்டு மேலேருந்து அப்படியே காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருந்தங்காட்டி கவர்மெண்ட் ரோடுங்க. பாருங்கள், வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்களா, கவர்மெண்ட் ரோடு. ஸோ அதனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. லேண்டை பொறுத்தளவுக்கு வந்து லீகல் ஆகட்டும், இல்லை மற்றபடி பக்கத்து காட்டு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் சேஃப்டியான ஏரியாவில் பாதுகாப்பாக கொஞ்சம் அமைதியான ஏரியாவாக இருக்குதுங்க. ஸோ நீங்கள் ஒரு 60 லட்ச ரூபாய்க்கு வந்து 1 ஏக்கர் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும், ரோடு பேஸில் இன்வெஸ்ட் பண்ணணும், மெயின் ஹைவே ரோடு பேஸில் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா தாமரை குளத்துக்கு அருகில் அமைஞ்சிருக்குது. கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து லேண்டுக்கு வந்துடலாம். பாருங்கள், வந்து நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பக்கத்து காட்டில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் தான் நடந்துகிட்ருக்குது. நீங்கள் விவசாயத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். தென்னந்தோப்பாக மாத்திரமா இருந்தாலும் தென்னந்தோப்பாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். மேற்கு பகுதி அப்படின்னாலே உங்களுக்கு வந்து கேரளா மலை வந்து என்றைக்குமே மிச்சம் வைக்காதுங்க. நல்ல மழைப்பொழிவு வைக்கிற ஏரியா தான். அதே மாதிரி உங்களுக்கு இந்த ஏரியாவை பொறுத்தளவுக்கு வந்து மார்க்கெட் வேல்யூ அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல மார்க்கெட் வேல்யூ நல்லா இருக்குது. உங்களுக்கு 3 ஃபேஸ் லைனும் வந்து பக்கத்துலேயே போகுது. வேறு கம்பெனியை தான் நீங்கள் கட்டுற மாதிரி இருந்தாலும் வாங்கி இப்போதைக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டாக வச்சுட்டு நெக்ஸ்ட் நீங்கள் கம்பெனி கட்டுற மாதிரி இருந்தாலும் கட்டிக்கலாம். அல்லது விவசாயத்துக்கே நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் இந்த லேண்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாமுங்க. டபுள் பர்பஸ் தான் உங்களுக்கு. சொல்லப்போனால் உங்களுக்கு டபுள் பர்பஸ் தான். ரோடு ஃபேஸு யாரும் மிஸ் பண்ண வேணாமுங்க. இந்த லேண்டை பொறுத்தளவுக்கு வந்து 60 லட்சம் அப்படிங்கிறது ஃபைனல் கிடையாதுங்க. நீங்கள் கிரையத்தை பொறுத்து எவ்வளோ வேகமாக வந்து பார்க்குறீங்களோ, இப்போ தான் இந்த லேண்டை வந்து விலைக்கு வந்திருக்குது. டேரெக்டாக நம்ம வந்து காமிச்சிருக்கோம். வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துட்டீங்க. வீடியோவிலே உங்களுக்கு நிறைய ஐடியா வந்திருக்குங்க. நேரில் வந்து ஜஸ்ட் விசிட் பண்ணி பார்த்துட்டு நேரடியாக பேசுகிற மாதிரி வாங்க. நல்ல ரேட்டுக்கு நாங்கள் பேசி பண்ணி கொடுக்குறோம். இதே மாதிரி உங்களுக்கு கிணத்துக்கடவு மெயின்லேருந்து பக்கமாக வந்து சென்ட் 1 லேக்கு 1.5 லேக்ஸ்க்கெல்லாம் நிறைய பூமி இருக்குது. இது அந்த அளவெல்லாம் இல்லாமல் 60,000 ரூபா தான் ஒரு சென்ட் வருதுங்க. ரொம்ப லோ பட்ஜெட்னு தான் சொல்லணும். இந்த மார்க்கெட்டு ஏரியா மார்க்கெட்டுக்கு உங்களுக்கு லோ பட்ஜெட்னு தான் நம்ம சொல்லணும். லோ பட்ஜெட் நம்ம வந்து ஓம் சாய் ரியல் எஸ்டேட்டில் கொடுத்துருக்குறோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு லேண்டு சேலுக்கு இருந்தாலும் நம்மளுக்கு கால் பண்ணி சொல்லுங்கள்.